இன்று உலகில் பெண்களை விட ஆண்களே அதிகம் சமைக்கின்றனர். விசேஷ நிகழ்ச்சிகள் முதல் பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்கள் வரை ஆண்கள் சமையல்தான். ஆண்களின் சமையலே மிகவும் ருசியாக இருப்பதாக கூறுகின்றனர். காரணம், மசாலா பொருட்களை பெண்களைப் போல கஞ்சத்தனம் பண்ணாமல் தாராளமாக போடுவதுதான். அக்காலத்தில் ஆண்கள் அடுப்பங்கரை பக்கம் போனாலே அவரை இழிவாக பார்ப்பார்கள். பல நூறு ஆண்டுகளுக்கு முன் பல நாடுகளுக்கு அதிபதியான ஒரு சக்கரவர்த்தியே சமையலில் மாஸ்டராக இருந்திருக்கிறார். அவர்தான் நளன். இவருக்கும் இவர் மனைவி தமயந்திக்கும் ஒரு காவியத்தையே நமது கொற்கை தமிழ் மன்னர் அதிவீரராம பாண்டியன் வடமொழியிலிருந்து தமிழில் மொழிபெயர்த்து பாடி வைத்துள்ளார். இன்று உலகில் பெண்களை விட